அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இன்றைய ராசி பலன்களில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும் நாளாக உள்ளது. வேலை வாய்ப்புகள் சார்ந்த நெடுந்தூர பயணத்திற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை கிழக்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு வீரபத்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வீரபத்ராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவன் கோவிலில் வில்வ இலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் நிதிநிலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை வடக்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடகம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு. இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு குபேரேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ குபேராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் துளசி மாலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களின் உதவி கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல தெளிவு கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை மேற்கு, நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து பதினைந்து வரை.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு சந்திரசேகரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், உங்களது நட்சத்திர மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டான நாளாக உள்ளது. மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை கிழக்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் விருச்சகமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாமும் கன்னியும். நீ இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அபிராமி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அபிராமியை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், அம்மன் கோவிலில் எலுமிச்சை மாலை அனுபவி அனு அணிவித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிரிகளை வென்று முடிக்கும் நாள், பணவரவு கூடும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, திசை கிழக்கு, நிறம் தங்க நிறம். இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகரமும் கும்பமும். உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் தனுசுவும். இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து முப்பது முதல் ஏழு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி. இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது இன்று உங்களுக்கான பரிகாரம். முருகன் கோவிலில் கந்த சஷ்டி பாராயணம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி என்பர்களே, இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். கடன்கள் குறையும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, திசை வடக்கு, நிறம் இளம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடகராசியும் தனுசு ராசியும்.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு அன்னபூர்ணி அம்மன். நீங்கள் இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அன்னபூர்ணே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசித்தவர்களுக்கு உணவளிக்க நன்மை உண்டாகும் நாளாய் மாறுகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பேச்சால் பலரை கவரும் நாளாய் அமைகிறது. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் அமைகிறது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் எட்டு, திசை தெற்கு, நிறம் ஊதா. இன்று உங்களுக்கு உதவும் ராசிக்காரர்கள் மிதுன ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடக ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து வரை. இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு மீனாட்சி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மீனாட்சியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அம்மன் கோவிலில் பூமாலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடின உழைப்பால் வெற்றி, நிதிநிலை மேம்படும் நாளாகவும் ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, திசை மேற்கு, நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் கன்னியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு காளியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காளியாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துர்க்கை அம்மன் கோவிலில் எலுமிச்சை கனி பூஜை செய்து வாங்கி வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பயணத்தால் நன்மை உண்டாகும் நாள், கல்வியில் சாதனை கிட்டும் நாள், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு திருப்பதி வெங்கடேச பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய.
உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் துளசி சமர்ப்பிக்க இன்றைய தினம் நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் உயர்வு, அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பயன் கிடைக்கும் நாளாகவும் நிதி வளம் கூடும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் கடவுள் அருணாச்சலேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அண்ணாமலையே போற்றி, அருணாச்சலனை போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் பால் பாயாசம் நிவேதனம் செய்யவும், சிவன் கோவிலில் வில்வ இலை சமர்ப்பிக்கவும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களை, இன்றைய தினம் மனதில் இருந்த சந்தேகங்கள் தீர்ந்து தெளிவு கிடைக்கும் நாளாக உள்ளது. தொழிலில் நல்ல விருத்தி உண்டாகும் நாள். தாமதப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடி நடக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை மேற்கு, நிறம் நீலப்பச்சை. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபமும் சிம்மமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு சுதர்சனமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுதர்சனாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில்களில் தீபமேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் ஆனந்தம், திருமண முயற்சிகளில் வெற்றி கிட்டும் நாளாக உள்ளது. மதிப்பும் மரியாதையும் பெருமையும் உயரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாமும் மேஷமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு லட்சுமி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் லட்சுமி நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலன்களில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திரு தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.